எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பத்து வருஷமா குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, நானும் என்னென்னவோ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்துட்டேன், ஆனால் இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு வந்து எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்ச மாதிரியே இல்லை. நான் பல ஆயிரங்கள் செலவு பண்ணி பார்த்துட்டேன், பல லட்சங்கள்ல செலவு பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் இதுக்கான ட்ரீட்மெண்ட் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த வம்சவிருத்தி மூலிகை மருந்து நம்மளுடைய கம்பெனி ப்ராடக்ட் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இருபத்தி ஒரு நாள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள வந்து குழந்தையின்மை பிரச்சனை சரியாயிடும். குழந்தையின்மை பிரச்சனை கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு பிரச்சனையும் சேர்ந்து வந்து சரியாகக்கூடிய வல்லமைப்படுத்துதுங்க. இது யார் யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விந்துல உயிரணு குறைபாடுகள் இருக்கு, விந்து நீர்த்து போன மாதிரி இருக்கு, விந்துல இருக்கக்கூடிய உயிரணுக்கள் வந்து கருப்பையே போய் அடையல, போகிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிரணு எல்லாமே இறந்து போகுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்க தாராளமா இந்த வம்ச விருதி மூலிகை மருந்தை நீங்க எடுக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தையின்மை பிரச்சனை வந்து சரியாயிடும். இருபத்தி ஒரு நாள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள சரியாயிடுங்க. இது சாப்பிட ஏதாவது பத்தியம் இருக்கணுமானா கண்டிப்பா இருக்கணும். அது வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புளி, காரம், உப்பு, இது மூணு மட்டும் நீங்க என்ன அளவு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுல இருந்து பாதி அளவுக்கு எடுத்துக்கிட்டாவே போதுமான ஒண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தையின்மை பிரச்சனை இருபத்தி ஒரு நாள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளவே வந்து சரியாயிடும். இது சாப்பிட்றதுனால அடிஷ்னல் பெனிஃபிட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆண்மை குறைவு ஏற்பட்டிருக்கும், சிலருக்கு சரி வர விரப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும், விரப்புத்தன்மை இருந்தாலும் டைமிங் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே சரியாயிடுங்க. இந்த ப்ராடக்ட் வாங்க நீங்க வீடியோக்குள்ள போய் எப்படி இருக்கு, இது இன்னும் எப்படிலாம் சாப்பிடணும், இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதா இருக்குன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வம்சவிருதி மூலிகை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, நானும் எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, நானும் எங்கெங்கேயோ போய் மருந்து மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டுங்க. ஆனால் லாஸ்ட்டாக வந்து எனக்கு தோல்வி தாங்க மிச்சம் அப்படின்றவங்களுக்கு ஒன்றும் கவலையே வேணாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராடக்டை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை எத்தனை வருடமாக இருந்திருந்தாலும் சரி, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இது ரொம்ப ஈஸியாக சரி செஞ்சிடும். பெண்களுக்கு குமரி சூரணம்ட்டு நம்மக்கிட்டே இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது. அந்த ப்ராடக்டை சாப்பிடும்போது பெண்களுக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே, கருப்பையில் நீர்க்கட்டிகள் இருக்குது, இல்லை தைராய்டு பிரச்சனைகள் இருக்குது, இல்லை குழந்தை வந்து போதுமான தாங்குற அளவுக்கு கருப்பைக்கு வந்து ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா தாராளமாக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பெண்களுக்கும் நம்ம கிட்ட மருந்துகள் இருக்குது. ஆண்களுக்கு இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியே வைக்கலாம். எங்ககிட்ட அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தெல்லாம் இருக்குங்க. இதை பயன்படுத்துறதுனால இன்னும் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரப்புத்தன்மை பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் தான் குழந்தையின்மைக்கு. அதாவது போதுமான விரப்புத்தன்மை வேணும், போதுமான அளவுக்கு விந்துல உயிரணு உற்பத்தி வேணும், விந்துவும் வந்து குவாலிட்டியாக இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் குழந்தை நிற்கும், சரிங்களா? பெண்களுக்கு ஆண்கள் ஈடு கொடுத்தா மட்டும்தான், இல்லை ஆண்களுக்கு பெண்கள் ஈடு கொடுக்கணும். இந்த அளவுக்கு வந்து இயற்கையாகவே ரெண்டு பேருடைய உடம்பும் ஒத்து போனால் மட்டும்தான் குழந்தையின்மை பிரச்சனை வராது, குழந்தை நிற்குனே சொல்லலாம். சரிங்களா? நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்து நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் தடுத்து நிறுத்தி விந்துவில் உயிரணு உற்பத்தியை அதிகப்படுத்தி தரக்கூடியது இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வம்ச விருதி மூலிகை மருந்துங்க. இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ வேணால் இதை எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு பேர் ஒன்று சேரத்துக்கு முன்னாடிங்க, ஆண் பெண் இருபாலருமே ரெண்டு பேரும் உடலுறவுல ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாத்திரை நார்மலாக எடுத்துக்கோங்க. மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கக்கூடாதுங்க. தண்ணிக்கு பதில் ஒரு ஒன்றரை டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்து வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விருப்பத்தன்மை வரும். விருப்பத்தன்மை வந்ததுக்கப்புறம் நீங்கள் உடலுறவில் ஈடுபட ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரத்துக்கு வந்து விந்து வெளியேறாமல் உடலுறவில் ஈடுபட முடியும். நீங்கள் ஈடுபடக்கூடிய உங்களுடைய மனைவிக்கு உங்களால் வந்து ஈடு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. நீங்கள் ஆண்மை குறைவுக்கு தனித்தனியாக மருந்து தேடி அலைய தேவையில்ல, குழந்தையின்மைக்கு ஒரு இடம் தேடி அலைய தேவையில்ல, தனி மருந்து தேடி அலைய தேவையில்ல, விரப்புத்தன்மைக்கு தனி மருந்து தேடி அலைய தேவையில்ல, விந்து சீக்கிரம் வெளியேறுதுன்னு தனி மருந்து தேடி அலைய தேவையில்லைங்க. இந்த வம்ச விருதி மூலிகை மருந்து மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். விரப்புத்தன்மை பிரச்சனையும் சரி செய்யும், விந்து சீக்கிரம் வெளியேறக்கூடிய பிரச்சனையும் சரி செய்யுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை, விந்துல உயிரணு குறைபாடுகள் இருக்குது, விந்து குவாலிட்டியாக இல்லை, விந்து சரி வர வரல, அதேமாரி எனக்கு வச்சு அடுத்த நிமிஷமே விந்து தானாக வெளியேறிடுது, பெண் உறுப்புக்குள்ளே ஆண் உறுப்பு இன்செட்டே பண்ணல, உள்ளேயே அனுப்பலைங்க, டச் பண்ணும்போது அதிகப்படியான விர உணர்வுகள் ஏற்பட்டு உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து தானாக வெளியேறுது அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த வம்ச விருதி மூலிகை மருந்து எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொடுக்குறோம். இதை நீங்கள் யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாது. இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை முற்றிலும் நிரந்தர தீர்வு கொடுக்குங்க. நம்பி வாங்கலாம், எந்த ஒரு பயமும் தேவையில்ல. நீங்கள் நிரந்தர பிரச்சனை, இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைலேருந்து நிரந்தரமாக விடுபட முடியும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து இது. மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளோ இல்லை சைடு எஃபெக்டோ எதுவுமே ஏற்படுத்தாது. தைரியமாக நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இதை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்கள் இருக்கவே இருக்காது. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி புளி, காரம், உப்பு இது மூணும் எந்த அளவுக்கு சாப்பிட்டாலும் சரி பாதி பாதி வைக்கணும். ஒரு புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு போடுறீங்கன்னா அதில் பாதி தான் எடுத்துக்கணும். உப்பு வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி. காரம் ரெண்டு கரண்டி போடுறீங்கன்னா சாம்பாரில் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஒரு கரண்டி தான் போடணும். இந்த மாதிரி ஆண் பெண் இருபாலருமே இந்த பத்தியத்தை ஃபாலோ பண்ணணும். குழந்தை இந்த ம குழந்தை வேணும்னும் போது இந்த மருந்து சாப்பிடும்போது குழந்தை நிற்கிற வரைக்கும் தான் இந்த பத்தியம். குழந்தை நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எந்த மருந்து எது வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் ப்ராப்பராக போய் எந்த டாக்டர் வேணால், நீங்கள் லேடி டாக்டரோ இல்லை வந்து நீங்கள் எந்த டாக்டருக்கு உங்களுக்கு விருப்பமோ அவங்கக்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிக்கலாம் குழந்தை நின்றதுக்கு அப்புறம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சிக்கன் ஐட்டம் சாப்பிடக்கூடாது. பப்பாளி பழம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழம், இந்த மாதிரி பழங்கள் சாப்பிடக்கூடாது. இளநீருமே வந்து சாப்பிடக்கூடாது. வெறும் வயித்துல சாப்பிடும்போது என்ன ஆகுனா சில உடம்புக்கு அதிகப்படியான உஷ்ணத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. பேக்கரி ஐட்டம் எதுவுமே தொடக்கூடாதுங்க. நார்மலாகவே குழந்தை இல்லாதவங்க தொடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் பேக்கரியில் இல்லை கடைங்களில் விற்கக்கூடிய seven up, Pepsi, Coca Cola, Bournvita இந்த மாதிரி இருக்கக்கூடிய குளிர்பானங்கள் எதுவுமே வந்து தொடவே கூடாது. மீறி நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை நிற்காது. அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் குழந்தைய வந்து கலக்கக்கூடிய கண்டென்ட் மாதிரி அதில் இருக்கிற ப்ரிசர்வேட்டிவ். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? நீங்கள் அப்படி ஏதாவது ஜூஸ் குடிக்கணும்னா ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு குடிச்சுக்கோங்க. அதுலேயுமே நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், உஷ்ணத்தை கலப்பக்கூடிய அன்னாச்சி பழம், பப்பாளி பழம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பழங்கள் கலக்கவே கூடாது. சரிங்களா? இதெல்லாம் பார்த்து நீங்கள் கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்கள் குழந்தை நிற்கும். பெண்களுக்கு நம்மக்கிட்ட குமரி சூரணம்னு இருக்குது. அது நான் அடுத்த வீடியோவில் வந்து குமரி சூரணத்தை காட்டுறேன். பெண்களுக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி செய்யும். ஆண் பெண் இருபலருக்குமே குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு எங்கள் நம்மக்கிட்ட மருந்துகள் இருக்குது. பத்து வருஷம் குழந்தை இல்லைனாலும், பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லைனாலும், இருபது வருஷம் இல்லை எவ்வளோ நாள் குழந்தை இல்லாமல் இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக வந்து சரி செய்ய முடியும். எந்த பயமும் தேவையில்லை. சரிங்களா? நீங்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நீங்கள் வேறு லெவலில் வந்து பலன் அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist. Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம்.